ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தப்பு பண்ணாதவா யாருன்னா இருக்காளா அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் தவறுகள் இழைத்து கொண்டு தான் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட நாம் எப்படி தான் வைகுண்டத்துக்கு போகிறது? பெருமானை எப்படி அடைவது? அதற்குத்தான் பெருமான் என்ன பண்ணார்? இந்த மாதிரி அபச்சாரப்படுபவர்களையும் நான் கை கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகவே ஒரு ஆச்சாரியனை அனுப்பினார். அவர்தான் எம்பெருமானார், உடையவர், ராமானுசர். நாம சொல்கிறோம், உலகம் உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி அப்படிங்கிறோம். அப்படிப்பட்ட எம்பெருமானார் இந்த உலகம் உபய விபூதியும் உஜ்ஜீவிப்பதற்காகவே அவதாரம் செய்தார். எப்படி அபச்சாரப்படுறவாள்லாம் அவரை வந்து சமித்து எழுத ஆஷின் போகிறார் அப்படின்னா சரியா அப்படின்னா, ஆம். எந்த இடத்தில் அன்பு பேரன்பு இருக்கின்றதோ அங்கு அபச்சாரங்கள் கண்ணில் தெரியாது. நாம கூட வாழ்க்கையில் பார்க்கலாம், நமக்கு யார் மேல்னா ஒரு அன்பு இருக்குன்னா அவ பண்ணக்கூடிய தப்புகள் பெருசாக தெரியாது. அதை நம்ம வந்து ஒரு பொருளாகவே நினைக்க மாட்டோம். அதே பிடிக்காதவர் பண்ணும்போது தான் அந்த தவறுகள் பெரிதாக தெரியும். எம்பெருமானாருக்கு நம் மீது அதீத பிரேமை, அதீத பேரன்பு இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறார், அவர் பொறுக்கின்றார். அது மட்டும் இல்லை, எதிராசன் பொறுத்தால் மட்டும்தான் நமக்கு உஜ்ஜீவனமே உண்டு. சரி, அவர் பொறுக்க மாட்டார்னா விட்டுற முடியுமான்னா அப்படியும் விட முடியாது. அவரை தவிர வேற யாரும் நம்மளை வந்து கரை சேர்க்க போவதே கிடையாது. அவர் சமித்து நம்மை அழைச்சிட்டு போனாலும் அவர் திருவடி தான். அவர் வேண்டான்னு விட்டுட்டாலும் வேற எங்கே போனாலும் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. அதனாலும் அவருடைய திருவடி தான், அவருடைய திருவடியே தஞ்சம். சுவாமி மணவாள மாமுனிகள் அதி அற்புதமாக தன்னுடைய ஆர்த்தி பிரபந்தத்தில் தெரிவிக்கின்றார். எனைப்போல் பிழை செய்வார் இவ்வுலகில் உண்டோ, உனைப்போல் பொறுக்கவல்லார் உண்டோ, அனைத்துலகும் வாழப் பிறந்த எதிராச மாமுனிவா ஏழைக்கிறங்காயினி. இந்த உலகமே உஜ்ஜீவிப்பதற்கு எதுக்காக அவதாரம் பண்ணார்? இந்த உலகத்தை உஜ்ஜீவிப்பதற்காக. அப்படிப்பட்ட நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா, என்ன மாதிரி அபச்சாரப்பட்டவா யாருமே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் உங்களை மாதிரி தேவரீரை மாதிரி பொறுக்க வல்லவரும் யாரும் இல்லை. அதனால் என்னை கரை சேருங்கள், எனக்காக இறங்குங்கள் அப்படின்னு எத்திராஜனை பார்த்து சுவாமி மணவாள மாமுனிகள் பிரார்த்தனை செய்கின்றார். நாமும் பாருங்கோ, தவறே இழைக்காம இருக்கமா? தவறு பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? எம்பெருமானாரின் திருவடியே சரணம் அப்படின்னு சேரும்போது நம்மையும் அவர் இறங்கி ஏற்றுக்கொள்ளுவார். அதுக்காக தப்பு பண்ணணும்னு இல்லை, பண்ண தப்புக்கு என்ன பண்ண முடியும்? சமாபனம் தான் கேட்க முடியும். எம்பெருமானார் உடையவரின் திருவடியை சரணடைவோம். அதைத்தான் சுவாமி மணவாள மாமுனிகள் அதி அற்புதமாக தெரிவிக்கின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.